அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் தொகுதி திருப்பூர் தொகுதி. வாங்க, திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர்கள் யார் யாரு, அவங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை இந்த காணொலியில் காண்போம். தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் பதினெட்டாவது தொகுதியாக இருப்பது திருப்பூர். இது திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, ஈரோடு மாவட்டத்தின் பெருந்துறை, பவானி, அந்தியூர் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளதாக இந்த திருப்பூர் தொகுதி இருக்குது. இந்த திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் வரலாறாக பார்க்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இந்த தொகுதி உருவாக்கப்பட்ட போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை கோபிச்செட்டிப்பாளையம் மக்களவை தொகுதியாகத்தான் இருந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தொகுதி வரைமுறைக்கு பின்னர் மீண்டும் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியாக மாற்றப்பட்டது. தொகுதி வரையறைக்கு முன்னர் சத்தியமங்கலம், பவானி சாகர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் திருப்பூர் தொகுதியில் அங்கம் வகித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் திருப்பூர் தொகுதிக்கு நடைபெற்ற முதல் பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியின் டி எஸ் அவினாசிலிங்கம் இந்த தொகுதியின் முதல் எம்பியாக இருந்திருக்காரு. இதற்கு பின்னர் கோபிச்செட்டிப்பாளையம் மக்களவை தொகுதியாக இருந்தபோது பதிமூன்று தேர்தல்கள் நடைபெற்றுள்ளது. கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் அதிகபட்சமாக ஆறு முறை அதிமுகவும், நான்கு முறை காங்கிரசும், மூன்று முறை திமுகவும் இங்கு வெற்றி பெற்றுள்ளது. முன்னாள் மத்திய அமைச்சர் K S Ramasamy, E V K S Elangovan, P G Narayanan போன்றோர் இந்த கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியின் குறிப்பிடத்தக்க எம்பிக்களாக இருக்காங்க. திருப்பூர் தொகுதியாக மாற்றப்பட்ட மூன்று தேர்தல்களில் அதிமுக தொடர்ந்து இருமுறையும் சிபிஐ ஒரு முறையும் இந்த தொகுதியை வென்றுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொது தேர்தலில் திமுக கூட்டணி சார்பாக போட்டியிட்ட சிபிஐ கட்சியின் கே சுப்பராயன் நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறு பூஜ்ஜியம் சதவீத வாக்குகளுடன் ஐந்து லட்சத்து எட்டாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஐந்து வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கார். இவரை எதிர்த்து அதிமுகவின் எம் எஸ் எம் ஆனந்தன் நான்கு லட்சத்து பதினைந்தாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றார். அமமுகவுக்கு நாற்பத்தி மூன்றாயிரத்து எட்நூற்று பதினாறு வாக்குகளும், நாம் தமிழர் கட்சிக்கு நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளும், மக்கள் நீதி மையத்திற்கு அறுபத்தி நான்காயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும் கிடைத்துள்ளன. திருப்பூர் என்ற உடனேயே நமக்கு நினைவுக்கு வருவது பின்னலாடை தொழில்தான். இந்த பகுதியில ஏராளமான பின்னலாடை நிறுவனங்களும் அதை சார்ந்துள்ள நிறுவனங்களும் அதை சார்ந்துள்ள தொழில்களும் நிறைஞ்சிருக்கு. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களையும் பல மாநிலங்களை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இங்க வந்து வேலை பார்த்து வராங்க.
பல நாடுகளுக்கும் பின்னலாடைகள் ஏற்றுமதி செய்து உலக அளவில் பிரபலமாக திகழும் திருப்பூர் டாலர் சிட்டி என்ற பெயரை பெற்றிருப்பது பெருமைக்குரிய விஷயமாகும். பின்னலாடை சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கோரி அத்துறை சார்ந்தவர்கள் எதிர்பார்க்கறாங்க. பெருந்துறை பகுதியில் மூவாயிரத்தி அறுநூறு ஏக்கர் பரப்பளவில் உள்ள பிரம்மாண்ட சிப்காட் வளாகத்தில் எண்ணற்ற நிறுவனங்கள் இருக்குது. இவற்றிலிருந்து வெளியேறும் கழிவு நீர் ஓடைகள் வழியாக சென்று நொய்யல் ஆற்றில் கலப்பதுடன் அவற்றை மாசுபடுத்துது. நிலத்தடி நீரையும் மாசுபடுத்துவதால் இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கோரிக்கையை வைக்கிறாங்க. திருப்பூர் பெருந்துறை தவிர்த்து எஞ்சிய பகுதிகள் பெரும்பாலுமே விவசாயத்தை நம்பியுள்ள பகுதிகளாகும். தென்னை பிரதானமாக பயிரிடப்பட்டுள்ளதால் அது சார்ந்த தொழில் திட்டங்கள் இங்கு அதிகமாக இருக்குது. தென்னை மரம் சார்ந்த புதிய தொழில் திட்டங்களை விவசாயிகள் அதிகமா எதிர்பார்க்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜான்வரியில் வெளியான இறுதி வாக்காளரின் பட்டியலின்படி திருப்பூர் தொகுதியின் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை பதினைந்து புள்ளி தொன்னூற்றி எட்டு லட்சம். இதில் ஆண்கள் மட்டுமே ஏழு புள்ளி எட்டு ஆறு லட்சம் பேராகவும் பெண்கள் எட்டு புள்ளி பதினோரு லட்சம் பேராகவும் இருக்காங்க. இங்க பெண்கள் அதிகமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. தற்போது நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் திருப்பூர் தொகுதியில் களமிறங்கும் வேட்பாளர்களாக திமுக சார்பாக சிபிஐ கூட்டணியிலிருந்து கே சுப்பராயன் அவர்களும், அதிமுக சார்பாக அருணாச்சலமும், பாஜக சார்பாக ஏ பி முருகானந்தம் அவர்களும், நாம் தமிழர் சார்பாக சீதாலட்சுமி அவர்களும் களத்துல இருக்காங்க. திமுக கூட்டணி சார்பாக திருப்பூரை சேர்ந்த சிபிஐ கட்சியின் சிட்டிங் எம்பி கே சுப்பராயன் மீண்டும் திருப்பூரில் களம் காண்கிறார். ஏற்கனவே மக்களிடம் அறிமுகமானவர் அப்படிங்கிறது இவருக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாக பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணி கட்சிகளின் அசுர பலத்துடன் இவர் தேர்தலை எதிர்கொள்கிறார் என்பது இவருக்கு ஒரு பெரிய பிளஸ். அடுத்ததாக அதிமுக சார்பில் ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளரான அருணாச்சலம் களமிறங்கியிருக்காரு. பெருந்துறை பேரூராட்சியின் கவுன்சிலராக இருந்தவர். திருப்பூர் தொகுதியின் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் ஈரோட்டில் இருப்பதால் இவரின் களப்பணி ஈரோட்டை மையப்படுத்தி தீவிரமாக இருந்திருக்கு. பாஜக சார்பில் அந்த கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் போட்டியிடுகிறார். கோவையை சேர்ந்தவர் என்ற போதிலும் இளைஞர்களின் செல்வாக்கு பெற்றவர் என்பதால் சுறுசுறுப்பாக பிரச்சாரத்தில் ஈடுபடுவதை காண முடிகிறது. நாம் தமிழர் கட்சியின் பேராசிரியையான சீதாலட்சுமி களம் கண்டிருக்காங்க. இவர் ஈரோடு மாவட்டம் பாலப்பாளையம் பகுதியை சார்ந்தவர். முன்னதாக மூன்று முறை தேர்தல்களில் போட்டியிட்ட அனுபவம் மிக்கவர். பொறுத்திருந்து பார்ப்போம் திருப்பூர் மக்கள் எந்த மாதிரியான ஒரு முடிவை தராங்க என்று.